செல்வரட்னம் தனுவன், போராளிகள் நலம்புரி சங்கம். கடந்த இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வவுனியா நகரிலே எம்மால் ஆரம்பிக்கப்பட்ட நீண்ட காலங்களாக இலங்கை வெண் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் சமகாலங்களில் பயங்கரவாத தடை சட்டத்தினை பயன்படுத்தி விசாரணையின்றி தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவரையும் துரிதமாக தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கம் விடுதலை செய்ய வேண்டும் என கோரி வடக்கு கிழக்கு மாகாணம் தழுவிய ரீதியிலே மாபெரும் கையெழுத்து போராட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கடந்த இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வவுனியா நகரிலே ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி எட்டாம் தேதியும் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் வவுனியா மண்ணிலும், முப்பதாம் தேதி Mannar மண்ணிலும், மூன்றாம் தேதி நாலாம் தேதிகளில் கிளிநொச்சி மாவட்டத்திலும், ஆறாம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும், அதனைத் தொடர்ந்து பதினோராம் நாள் மட்டக்களப்பு, பன்னிரெண்டாம் நாள் அம்பாறை, பதிமூன்றாம் தேதி திருகோணமலை, முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்திலே வைத்து இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் நிறைவுறுத்தப்பட்டது. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே இந்த அரசியல் கைதிகள் விடுதலையாக வேண்டும் என்று அனைத்து மக்களும் ஆர்வமாக கையெழுத்திட்டு குறிப்பாக இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட ஒப்பப்படப்பட்டிருக்கின்றது. அந்த வகையரானது எதிர்வருகின்ற நாட்களில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற இலங்கை அரசின் ஜனாதிபதி அவர்களிடம் கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சுதந்திர தினத்தில் அல்லாவது சித்திரை வருடத்துக்காவது அரசியல் கைதிகளை பொது மன்னிப்பின் அடிப்படையின் பிரகாரம் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கம் விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் அந்த மகையரனை அவரிடம் நேரடியாக கையளித்து நாங்கள் கோரிக்கையை வைக்க இருக்கின்றோம்.